வயநாட்டில் நிலச்சரிவால் பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது உயிரிழப்பு நூற்று ஐம்பதாக அதிகரிக்குள்ள அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் அறுநூற்று தொண்ணூறு அடி தற்காலிக பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முண்டகை பகுதியில் நிலச்சரிவால் பாலம் துண்டானதால் நானூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை மீட்க முடியாமல் இராணுவம் தற்போது திணறி வரும் நிலையில் அறுநூற்று தொண்ணூறு அடி தற்காலிக பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் நிச்சயமாக ஜெயா, கேரளா மாநிலம் வயநாடு, திருச்சூர், கோழிக்கோடு, மலப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து கனமழையின் காரணமாக நேற்று முன்தினம் அதிகாலையில் வந்து நிலச்சரிவு என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவின் போது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் அந்த மண்ணில் புதைந்து உள்ளதாக கூறப்படுகின்றன. இதை தொடர்ந்து தற்போது வந்து ராணுவம் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் அங்கு மீட்பு பணிகள் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட சுமார் நூத்தி ஐம்பது பேரோட உடல் என்பது தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் தங்களுடைய அந்த மண்ணில் புதைந்திருக்கலாம் என கூறப்படுகின்றன. அவர்களை மீட்பு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகின்றன. மேலும் முண்டகை பகுதியில வந்து ஏற்கனவே வந்து அந்த பாலம் என்பது வெள்ளத்தாலும் மண் அரிப்பாலும் அது அடித்து செல்லப்பட்டதன் காரணமாக அங்குள்ள பகுதிகளில் உள்ள மக்களை மீட்பதில் வந்து பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். நேற்று ராணுவத்தினர் வந்து கயிறு மூலமாக நேரடியாக சென்று அவர்களை மீட்க முடியுமா என தங்களுடைய அந்த ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் முற்றிலுமாக நடைபெறாத காரணத்தினால பல்வேறு ஹெலிகாப்டர்களை கொண்டு அங்கு மீட்பு பணி என்பது மேற்கொள்ளப்படலாமா என தெரிவிக்கும் போதும் அதிலும் பல்வேறு சிக்கல்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக நேற்றே தற்காலிக பாலம் அமைப்பதற்காக ராணுவத்தினர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரு வந்தார்கள். ஆனால் நேற்று வந்து அந்த வெள்ளத்தின் போக்கு என்பது மிக அதிகமாக இருந்ததன் காரணமாக, அந்த வெள்ள நீர் அதிகமாக சென்றதன் காரணமாக அந்த பாலங்கள் அமைக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து தற்போது தற்காலிகமாக பாலம் அமைப்பதற்காக இராணுவத்தினரும் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் தங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இல்லை என்றால் ரப்பர் படகுகள் மூலமாக மீட்க மீட்க செல்ல முடியுமா என்பது போலவும் தற்போது கேரளா அரசும் மத்திய அரசும் தங்களுடைய அந்த ஆய்வை வந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த பகுதியில் வந்து தொடர்ந்து நூத்தி ஐம்பது பேர் தங்களுடைய உடல் என்பது மீட்கப்பட்ட நிலையில் மேலும் பலர் தங்களது மண்ணில் புதைந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகின்றன. அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்து வருகிறது. இரண்டாவது நாளாக அந்த மீட்பு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகின்றன. தொடர்ந்து இந்த மீட்பு பணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்திற்கு மேலாக செல்லும் என கூறப்படுகின்றன. ஏனென்றால் கிட்டத்தட்ட மூன்று பகுதியான அனைத்துமே தங்கள் மண்ணில் புதைந்ததன் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக தான் இது போன்ற ஒரு மிகப்பெரிய கோர விபத்தாகவும் நடைபெற்றுள்ளதாக உள்ளது. கேரளா பருவமழையால் வந்து கோர தாண்டவம் தான் என தெரிவிக்கக்கூடிய அந்த பகுதி நிலச்சரிவில் உள்ள பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்து வருகின்றன. மேலும் அந்த பணிகளை பார்வையிடுவதற்காக சென்ற சுகாதாரத்துறை வீணா ராஜேஷோட வாகனமும் தற்போது வந்து விபத்துக்குள்ளாகி உள்ளது. தொடர்ந்து கேரளா மாநில அரசு என்பது ஏற்கனவே வனத்துறை அமைச்சர் அந்த பகுதியில் நேரடியாக சென்று தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வந்த நிலையில மேலும் ஐந்து அமைச்சர்களை நியமித்து அவர்களும் அந்த பணிகளில் வந்து மேற்கொள்வதற்காக நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து மீட்பு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் மீட்பு பணியில் வந்து தற்போது வரை மழையும் அடி அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அந்த தொய்வு என்பது ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக இன்னும் பல்வேறு மாநிலத்திலிருந்தும் பேரிடர் மீட்புக் குழுவினர் இன்றும் அந்த பகுதிக்கு நேரடியாக வரலாம் எனவும் கூறப்படுகின்றன. அதன் பிறகு அந்த மீட்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்படும் எனவும் கேரள அரசு என்பது தெரிவித்துள்ளது. ஜெயா,
செல்வராஜ், இப்போ தற்காலிகமா பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றீங்க. அதுல நிறைய இடர்பாடுகள் இருக்கும் நிலையில் அது எப்போது முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது?
ஆஹ் குறிப்பாக வந்து அந்த தற்காலிக பாலம் என்பது அந்த ஆற்றின் வேகம் என்பது, ஏன்னா தண்ணீர் மிக அதிகமாக செல்வதன் காரணமாக அந்த தற்காலிக பாலம் என்பது அமைக்கும் பணி என்பது பெரும் சிரமத்துக்கு ஆளாகப்பட்டுள்ளது. ஏனென்றால் தண்ணீர் வேகம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக தான் அந்த பாலம் அமைக்கும் பணி என்பது பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றன. ஏனென்றால் அந்த தற்காலிக பாலம் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட இன்று அல்லது நாளைக்குள் அந்த பாலங்கள் அமைப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்படும் என தெரிவிக்கிறார்கள். அந்த மிகப்பெரிய பைப்புகளை அமைக்கப்பட்டு அந்த பைப்புகள் மேலாக நேரடியாக அந்த பாலங்கள் அமைக்க முடியுமா என்பது தொடர்பாகவும் தங்கள் ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த தண்ணீரின் வேகத்தை குறைந்தால்தான் அந்த பாலம் அமைப்பதை எளிதாக செய்ய முடியும் என்பது போலவும் தெரிகிறது. ஏனென்றால் மண் சரிவும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக தான் தற்போது இந்த பாலம் அமைப்பதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக அந்த பாலங்கள் தற்காலிக பாலம் அமைத்தால்தான் முண்டகை பகுதியில் உள்ள பொதுமக்களை மீட்க முடியும் என்பதும் கேரள அரசு என்பது தெரிவித்து வருகிறது. கிட்டத்தட்ட நேற்று இவை பல மணி நேரங்கள் ஆகியும் அந்த மக்களை மீட்க முடியாத சூழ்நிலையில் தான் ராணுவமும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் மீட்பு பணி தீவிரப்படுத்தப்படும் எனவும் கேரள அரசும் மத்திய அரசும் தெரிவித்துள்ளார்கள். அதற்காக ராணுவத்துறையும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் அதற்கான பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். ஜெயா,
செல்வராஜ், தற்போது இந்த மீட்பு பணிக்காக சென்ற சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் விபத்தில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அவருடைய நிலை என்ன? இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் நிச்சயமாக ஏற்கனவே கேரள அரசு என்பது வனத்துறை அமைச்சரை நேரடியாக அங்கு நேரடியாக ஆய்வுகளை மேற்கொள்ள தெரிவித்திருந்தார்கள். அதன்படி நேற்று அவர் சுசீந்திரன் தங்களுடைய அந்த பகுதியில் நேரடியாக வந்து வனத்துறை அமைச்சர் தங்களுக்கு தேவையான அந்த பகுதியில் மக்கள் போர்க்கால அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டார். மேலும் ஐந்து அமைச்சர்கள், நான் சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் உட்பட ஐந்து அமைச்சர்களை கேரள அரசு என்பது நியமித்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று அந்த மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கேரள அரசு என்பது தெரிவித்திருந்தது. அதன்படி அவர் தன்னுடைய வாகனத்தில் வந்தபோது அந்த வாகனத்தில் வந்து விபத்துக்குள்ளாகிறது. அவர் சிறிய காயம்தான் ஏற்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து அவருடைய சிகிச்சைக்கு பிறகு நேரடியாக அங்கு வரலாம் எனவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து மேலும் நியமிக்கப்பட்டுள்ள அந்த ஐந்து அமைச்சர்களும் இன்னும் இன்று பிற்பகலில் இருந்து தன்னுடைய பணிகளை மேற்கொள்வார்கள் எனவும் கூறப்படுகின்றனர். தொடர்ந்து பல்வேறு பகுதிகள், அதை குறிப்பாக முண்டகை பகுதியில் உள்ள பொதுமக்களை மீட்பதுதான் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். அந்த பகுதியில் உள்ள காயப்பட்டோ அல்ல மண்ணில் புதைந்து இருக்கிற உயிருக்கு போராடி கொண்டிருந்த மக்களை மீட்பதற்கான முதல் கட்டமாக கேரளா அரசும் மத்திய அரசும் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறது. அந்த பகுதியில் நேரடியாக சென்று அந்த மீட்பு பணிகளை மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்படுகின்றன. மேலும் இந்த அமைச்சர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக சென்று தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு எந்த பகுதியில் மிக அதிகமான பேரிடர் மீட்பு குழுவினரும் இராணுவத்தினரும் கொண்டு பொதுமக்களை மீட்க முடியும் என்பதை அடுத்த கட்டமான நடவடிக்கைகளாக மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்படுகிறது. ஜெயா.
கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.